பல்லாவரம் அருகே அடுக்குமாடி குடியிருப்பு அருகே பெட்ரோல் பங்க் வருவதற்கு குடியிருப்பு வாசிகள் எதிர்ப்பு. பல்லாவரம் தர்கா சாலையில் அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. இதில் எழுநூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் வசித்து வருகின்றனர். இதன் அருகாமையில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் நிலையம் சார்பில் பெட்ரோல் நிலையம் அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்றுள்ளது. அப்பொழுது ஜேசிபி கொண்டு பணிகள் செய்து கொண்டிருந்த போது திடீரென மின்சார கேபிளில் இருந்து தீ மளமளவென எரிய தொடங்கியுள்ளது. இதை பார்த்து அடுக்குமாடி குடியிருப்புகள் பயந்து காவல் கட்டுப்பாட்டில் நிற்கும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ளவர்கள் அருகாமையில் பெட்ரோல் நிலையம் வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒன்று கூடி தங்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர்.
நான் த ஜ ஜமீன் பல்லாவரம் தர்கா ரோடில் இருக்கிற சித்ரா டவுன்ஷிப் ஃபேஸ் ஒன்ல குடியிருப்பில் வச்சுக்கிட்டு வரேன். எங்களுடைய குடியிருப்புக்கு பக்கத்தில் ஒரு காலி இடம் இருந்தது. அந்த காலி இடத்துல வந்து கொஞ்ச நாளாக வேலை நடந்துக்கிட்டு இருந்தது. நாங்கள் என்ன நினச்சோன்னா, இங்கே ஏதோ ஒரு அப்பார்ட்மெண்ட் அப்பார்ட்மெண்ட் வருதுன்னு நினச்சோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குழியாக நோண்டி ஒரு பெரிய டேங்கை உள்ளே இறக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் விசாரித்ததில் தெரிஞ்சது இந்தியன் ஆயில் கார்பரேஷனுடைய பெட்ரோல் பங்கு இங்கே வருது அப்படின்னு எங்களுக்கு தெரிய வந்தது. நாங்கள் வந்து இதனுடைய இதற்கு தேவையான விதிமுறைகளை பார்க்கும் பொழுது இந்த விதிமுறைகள் என்ன சொல்லுதுன்னா, ஹாஸ்பிட்டல் வீடுகள்ல இருந்து குறைந்தபட்சம் ஐம்பது மீட்டர் தள்ளி இது இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் அட்லீஸ்ட் முப்பது மீட்டராவது இருக்கணும். இந்த ரெண்டு கண்டிஷன் இருக்கு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா எங்களுடைய காம்பவுண்ட் வால்லேருந்து பத்து பதினஞ்சு அடி தள்ளியே இந்த டேங்கை புதைச்சிருக்காங்க. இந்த டேங்க்கு இதுக்கு இதில் வந்து நாங்கள் திடீர்னு வந்து ஒரு நாள் ப பார்க்கும்பொழுது இப்போ வந்து பார்க்கும்பொழுது ஒரு ஒரு தீப்பிழம்போட ஒரு ஒரு புஸ்வான மாதிரி ஒரு எரிஞ்சுது. என்னன்னு பார்க்கும்பொழுது அங்கே இருக்கிற எலக்ட்ரிக் ஒயர் எரிஞ்சு அப்படியே போயிட்டு இருக்கு. அந்த கேபிள் எரிஞ்சு போயிட்டே இருக்கு. அந்த மாதிரி ஒரு தீ விபத்து நடந்தது. இது இவங்க கட்டி ஆ கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இது மாதிரி நடந்ததுன்னா, கட்டி ஒரு இருபது இரு நாற்பதாயிரம் லிட்டர் பெட்ரோலு டீசல் கொண்டாந்து இறக்குனாங்கன்னா என்ன ஆகுங்கிறது இங்கே தெரியாது. இது வந்து இது ரெசிடென்ஸாக உள்ள ஏரியா. எங்களுடைய குடியிருப்புலேயே நூற்றி எண்பத்தி ரெண்டு வீடுகள் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் டெ டெக்கான் பிரகதின்னு இருக்குது. இந்த ப்ரொப்போஸ்டு பங்க்குக்கு பின்னாடி ஒரு பார்க் இருக்குது, பப்ளிக் பார்க் இருக்குது. இதை சுற்றி எல்லா இடத்துலையும் வீடுகள் தான் இருக்குது. இந்த பக்கம் ஜெயின் கிரீ கிரீன் ஏக்கர்ஸ்னு ஆயிரம் வீடுகளுக்கு மேலே இருக்குது. இந்த ரோடு மிகவும் பிஸியான ரோடு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வண்டியில் எங்களால் சாலையை கடப்பதே மிகவும் கஷ்டமான ஒரு இது அதில் வந்து இந்த பெட்ரோல் பங்க் வந்ததுன்னா அது எவ்வளவு தூரம் ஒரு தாக்கத்தை இந்த ஊ இந்த இங்கே இருக்க குடியிருப்பு வாசிகளுக்கு ஏற்படுத்தும். இது பொல்யூஷன் ஆங்கிள்லையும் சரி, மக்களுடைய அமைதியான ஒரு வாழ்க்கையிலையும் எவ்வளவு இடையூறுகளை ஏற்படுத்துங்கிற ஒரு இதில் எங்களுக்கு வந்திருக்கு. அதனால் இதை தடுத்து நிறுத்துவதற்கு ஏதாவது செஞ்சு எங்களுக்கு உதவி உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
யார்கிட்ட புகார் கொடுத்துருக்கீங்க? அது மாதிரி?
நாங்கள் இந்த இதுக்கு வந்து முப் முப்பது பன்னெண்டு டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதியே இதற்குரிய கம்ப்ளைண்ட் கலெக்டர், தாசில்தார், ஆர்டிஓ எல்லாருக்கும் அனுப்பிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ரிமைண்டரும் ஜனவரி மாதத்தில் அனுப்பியிருக்கோம், ஐ அஞ்சு ஒன்றில். அதுக்கப்புறம் இப்போ பதிவு தபால்லையும் எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்கோம். ஐஓசினுடைய டிவிஷனல் மேனேஜரையும் பார்த்து அவர்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பர்சனலாகவே கொடுத்துருக்கோம். இதுவரையும் அதுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கூட எங்களுக்கு வரல.
ஓகே.
இந்த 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 பெட்ரோல் பங்குனால பின்னாடி ஒரு சீப்பேஜ் வந்ததுன்னா அது வந்து எங்களுடைய வாட்டர் கண்டாமினே வாட்டரை கண்டாமினேட் பண்ணிடும். ஏன்னா நாங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே பெரும்பாலும் போர் வாட்டர் தான். அந்த போர் வாட்டர் கண்டாமினா கண்டாமினேட் ஆச்சுன்னா இங்கே இருக்கிற எல்லா குடியிருப்பு வாசிகள் நூற்றி எண்பத்தி ரெண்டு குடியிருப்புகளுக்கும் மிகவும் பாதிப்பு ஏற்படும் தெரிஞ்சு.
போதுங்க, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என்னுடைய பெயர் முருகன்.